ஓம் நம சிவாயம். இன்று நாம் காண இருக்கும் திருத்தலம் தர்மசம்வர்த்தினி அம்பிகா சமேத முக்தீஸ்வரர் ஆலயம், ஆத்தூர். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, இது செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் செல்லும் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செங்கல்பட்டிலிருந்து நிறைய பேருந்துகளும் ஷேர் ஆட்டோகளும் நிறைய உள்ளன. இந்த கோயிலுடைய சிறப்பை பார்க்கலாம். இது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களில் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் முதல் நாளில் சூரிய பகவானின் கதிர்கள் லிங்க திருமேனியில் பட்டு ஒளிரும் அதிசயம் இங்கு நடைபெறுகிறது. இக்கோயிலின் தலவிருட்சம் மாமரம். ஸ்தல தீர்த்தம் கருட தீர்த்தம், நாகத்தீர்த்தம் என இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. முற்காலத்தில் நாகமும் கருடனும் இத்தலத்து ஈசனை பூஜித்து வந்ததாக புராண வரலாறு தெரிவிக்கின்றது. நாகம் சிவபெருமானின் அபிஷேகத்திற்காக உருவாக்கிய தீர்த்தம் நாகத்தீர்த்தம். இது தற்போது ஏரியாக உள்ளது. கருடன் உருவாக்கிய தீர்த்தம் கருடி தீர்த்தம் எனவும் அழைக்கப்படுகிறது. லிங்கத்தின் மேல் ஒரு மெல்லிய கோடு மேல் பகுதியை செங்குத்தாக இரண்டு பாகமாக பிரிக்கின்றது. எனவே இந்த லிங்கம் அர்த்தநாரீஸ்வரர் சிவசக்தி சம அளவு கொண்ட வடிவத்தை குறிக்கின்றது என்பது இந்த மூலவரின் தனிச்சிறப்பு. லிங்க பானத்தின் மேல் சந்திர பிறையும் சூரிய முத்திரையும் காணப்படுகிறது. முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அன்று கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டதாக பிரகாரத்தில் உள்ள சுவரில் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் கருவறை மற்றும் உள்வெளி பிரகாரத்தில் மொத்தம் இருபத்தி எட்டு கல்வெட்டுகள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசால் பதிவு செய்யப்பட்டு இத்திருக்கோயிலின் கல்வெட்டு விவரங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. இதன் தொகுப்புகள் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வால்யூம் த்ரீயில் stone inscriptions copied in nineteen twenty one என்ற பதிவில் தொகுத்துள்ளனர். இங்கு ஆராய்ச்சி செய்யும் போது பல கல்வெட்டுகள் மண்ணில் மறைந்திருந்தது. கடந்த திருப்பணியின் போது சில கல்வெட்டுகள் கிடைத்தன. மீண்டும் இந்த விவரம் அனைத்தும் தமிழக அரசால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அம்பாள் தனி சன்னதியில் பாசம், அங்குசம், அபய வரத ஹஸ்தம் என நான்கு திருக்கரத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். சோழ பேரரசன் கோப்பெருஞ்சிங்கன் காலத்தில் இந்த ஆத்தூர் முக்தீஸ்வரர் ஆலய வருவாய் சேகரிக்கப்பட்டு சிதம்பரத்தில் உள்ள தில்லை நடராஜர் கோயிலில் தெற்கு ராஜகோபுரம் கட்டுவதற்கு தரப்பட்டது. அந்த ராஜகோபுரம் ஏழு நிலைகளுடன் அமைக்கப்பெற்று அதற்கு செக்கசியன் திருநிலை என பெயரிட்டு வழிபாடு செய்து வந்துள்ளனர். இந்த செய்தி இக்கோவிலில் இருக்கும் கல்வெட்டிலும் தில்லை நடராஜர் கோயிலில் இருக்கும் கல்வெட்டிலும் காணப்படுகிறது. இந்த கல்வெட்டின் மூலம் சோழர் காலத்தில் இந்த கோயிலின் பிர பிரபலத்தையும் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது.
பிரகாரத்தின் வடகிழக்கு பகுதியில் கோயிலில் புறண புனரமைக்கும் போது கிடைக்கப்பட்ட நாலு லிங்கங்கள் தனி மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் இரண்டு லிங்கங்கள் ஆவுடையார் இல்லாமல் பானலிங்கங்களாக உள்ளன. இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பம்சம் ஜேஷ்டா தேவி. இவர் சனி பகவானின் மனைவியாவார். இக்கோவிலின் திருப்பணியின் போது கண்டெடுக்கப்பட்ட தெய்வம் ஜேஷ்டாதேவி. நான்கு திருக்கரங்கள் கொண்டு பெண் உருவமும், அருகில் குழந்தை உருவமும், இடதுபுறத்தில் கழுதை முகம் கொண்டு காகம் கொடியுடன் பல்லவர்களின் சிற்பச்சிலையுடன் காணப்படுகிறது. பாற்கடலை கடைந்த போது முதலில் வந்ததால் இவருக்கு மூத்த தேவி என்றும் பெயர். இவருக்கு பிறகுதான் மந்தார மரம், பாரிஜாதம், கற்பகவிருட்சம், காமதேனு, லட்சுமி தேவி, சந்திரன், அமிர்தம், ஐராவதம், சங்கநிதி, பத்மநிதி, தன்வந்திரி ஆகியோர் வந்தனர். இவரை பற்றிய குறிப்புகள் சித்தாந்த சரவலி என்ற ஆகம நூலில் விரிவாக கூறப்படுகின்றது. ஜேஷ்டாதேவியை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சோழர்கள் போருக்கு செல்லும் முன் ஆயுதங்கள் அனைத்தும் இத்தேவியின் முன் வைத்து படையல் போட்டு வணங்கி வழிபட்டபின்தான் போருக்கு சென்று வெற்றி பெற்றதாக வரலாறு கூறுகிறது. இவருக்கு இருபுறத்திலும் குளிகன், மாந்தி என்ற இரு தெய்வங்களும் காக்கை கொடி கையில் முரமுடன் காட்சி தருகின்றார். சனிக்கிழமை காலை ஒம்பது டு பத்து முப்பது மணிக்குள் இந்த தேவிக்கு மூன்று அல்லது ஐந்து அல்லது ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட்டால் அனைத்து கெட்ட சக்தி, தீய மற்றும் எதிர்மறை எதிர்மறை எண்ண எண்ணங்கள் விலகி நன்மை உண்டாகும் என்பது ஐதீகம். இந்த கோயிலோட வரலாறு பார்க்கலாம். பராந்தக சோழரின் புதல்வரும் செம்பியன் மாதேவியின் கணவருமான கண்டராதித்தர் என்னும் அரசர் காஞ்சி மாநகரிலிருந்து மாமல்ல மாமல்லபுரம் செல்ல தனது பரிவாரங்களுடன் பாலாற்று கரையின் மீது உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் சென்று கொண்டிருந்தார். இரவு நெருங்கியதால் அங்கேயே தங்க ஏற்பாடு செய்தனர். தங்கியிருந்த அந்த இடத்தின் அருகே இரவில் ஓசையுடன் கூடிய ஒளி வருவதைக் கண்டு அரசன் அந்த இடத்தை நோக்கி சென்றான். அங்கே ஒரு புற்று இருந்தது. தனது வாளினால் அந்த புற்றையை வெட்டிய போது அழகிய சிவலிங்கம் சுயம்புவாய் காட்சி தந்தது. மன்னன் வாளால் வெட்டியதால் லிங்கத்தின் மீது பட்டு ரத்தம் பீறிட்டு வந்தது. இதை கண்டு பதைபதைத்த மன்னன் சிவபெருமானுடன் வணங்கி மன்னித்தருள வேண்டிய மன்னித்தருள வேண்டினான். பெருமான் பெருமானின் அருளின்படி வெட்டுப்பட்ட இடத்தில் வில்வ பத்திரம் வைத்து வழிபட இரத்தம் நின்றது. மூலவர் லிங்கத் திருமேனியின் மேல் வாள் கொண்டு வெட்டப்பட்ட சில வடு இன்றும் இருப்பதை காணலாம். அந்த இடத்தில் ஆலய திருப்பணிகள் செய்ய ஏற்பாடுகள் செய்தான் என்று ஆலய புராணம் கூறுகிறது. நாகராஜனும் கருடனும் சேர்ந்து இப்பெருமானை பகைமை பாராட்டாது வழிபட்டதால் இத்திருத்தல பெருமானை வழிபடுபவர்கள் பகைவர் தொல்லை இருக்காது என்று அன்று முதல் பல அரசர்கள் இப்பெருமானை வழிபட்டு பகையின்றி வாழ்ந்தனர் என்பது வரலாறு.
இவர் பிரம்மபாகம், விஷ்ணுபாகம் மற்றும் சிவபாகமாகவும் ஆவுடையார் மீது மாதொரு பாகனாய், மும்மூர்த்தியின் அம்சமாய், ஞானத்தை அருளும் நாயகனாய், பிரபஞ்ச இயக்கத்திற்கு ஆராதரமாய், ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருளாய், சிருஷ்டிலிங்கமாய், மூலாதார தத்துவமாய் எழுந்தருளியிருக்கிறார். கோயிலில் உள்ளே செல்லும்போது இடதுபுறம் வராகி அம்மன் தனி சந்நிதியில் விட்டிருக்கிறார். நவராத்திரியின் ஒன்ப ஒன்பது நாள் அவ அவதாரத்தில் ஐந்தாவது அவதாரமே வராகி அவதாரம். இவருக்கு பிரதி அமாவாசை அன்று மாலை விசேஷ ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. அடுத்து ஆலய வலம் வரும்போது முதலில் விநாயகர் சந்நிதி உள்ளது. சங்கடங்கள் தீர்க்கும் வல்லப கணபதியாக உள்ளார். அடுத்து ஆறுமுகன் சன்னதி. இவர் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபமுடன் வள்ளி தேவியானுடன் மயில் மீது அமர்ந்தபடி காட்சியளிக்கிறார். இவரது வலது திருக்கரத்தில் அபயம், சங்கு, கொடி, கத்தி, அம்பு, வஜ்ரவேலுடனும் இடது திருக்கரத்தில் வரதம், சக்கரம், தாமரை, கேடயம், வில் மற்றும் இரு தலை சூலம் என்ற அஸ்திரங்கள் தாங்கி பன்னிரண்டு கரங்களுடன் ஐந்தடி திருமேனியாய் காட்சி தருகிறார். அடுத்து தேசாதேவி சந்நிதியை வணங்கிவிட்டு சுற்றி கொண்டு வர அம்பாள் சந்நிதி தனி சந்நிதியாக கருவறை அர்த்த மண்டபம் சிம்ம வாகனத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அம்பாளை வலம் வரும்போது கோயிலின் ஈசானிய பாகத்தில் நவகிரக சந்நிதி உள்ளன. இங்கு பக்தர்கள் நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றனர். இந்த கோயிலில் ஐந்து கால பூஜைகள் நடைபெறுகின்றது. காலை ஆறு மணிக்கு திருப்பள்ளி எழுச்சியும், ஏழு மணிக்கு காலசாந்தி, பத்து முப்பது மணிக்கு உச்சகால பூஜை, மாலை நான்கு முப்பதுக்கு சாயராட்சை, ஏழு முப்பதுக்கு அர்த்தஜாம பூஜை தினமும் நடைபெறுகிறது. இங்கு நடைபெறும் பூஜைகள் மற்றும் விழாக்கள்: சித்திரை திருக்கல்யாணம், நடராஜர் அபிஷேகம், வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி ஊஞ்சல் உற்சவம், ஐப்பசி அன்னாபிஷேகம், கந்த சஷ்டி விழா, கார்த்திகை சோமவாரத்தில் சங்காபிஷேகம், கார்த்திகை மகாதீபம், மார்கழியில் ஆருத்ரா தரிசனம், மகா சிவராத்திரியில் முக்தீஸ்வரருக்கு ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ வழிபாடுகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க ஆலயத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்து வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று மறுபிறவி இல்லாமல் முக்தியடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.